நண்டு கிரேவி. மாலை வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நாவிற்கு சுவையான பொரித்த மீன் வகைகள் கிடைக்கும். என்னென்ன மீன் பார்ப்போமா? ஊளி மீன் வந்திருக்கு, திருக்கை வந்திருக்கு, நண்டு வந்திருக்கு, மயில் மீன் எப்பயாவது தான் வரும், கறி அடர்த்தியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குச்சி ஊளி, நெய் மீன் வந்திருக்கு, கணவாய் வந்திருக்கு. டுடே ஸ்பெஷல் இவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி வேறு லெவலில் இருக்கும், வந்திருக்கு பாருங்கள். ஓகே நண்பர்களே, God bless you all.